Hello friends, welcome to RR Cooking and RR Craft. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாம் இன்றைக்கி உடச்சி ஊற்றிய முட்டை கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை இப்போ எப்படி செய்கிறது, அதுக்கு இப்போ என்னென்ன பொருள் தேவைன்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம்.
இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி 7 எடுத்து வச்சுக்கிறேன். பெரிய தக்காளியாக இருந்தால் நீங்கள் 4 எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி இதை கட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது வந்து காஞ்ச மிளகா, ஒரு சின்ன காஞ்ச மிளகா சைஸில் எடுத்து ஒரு 7-8 காஞ்ச மிளகா எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதை நாம் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இதை மிக்சியில் நல்லா போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு இதுக்கு தண்ணி ஊற்றாமல் அடிச்சு கொள்ளுங்க. ஏண்டா தக்காளியில் வந்து ஆல்ரெடி தண்ணி தன்மை ரொம்பவே அதிகமாக ஈக்குது. இப்போ இதை நாம் மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்கள், நான் இதை நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துட்டேன், தண்ணி சேர்க்கவே இல்லை. இப்போ வாங்க நாம் முட்டை கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. பேன் ஹீட் ஆகினதும் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுவோம். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் இல்லாட்டி கடலை எண்ணெய் எது வேண்டாலும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ வந்து ஆயில் வந்து ஹீட் ஆகினதும் நாம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த சின்ன கரண்டி அளவுக்கு நாம் கடுகு உளுத்தம் பருப்பும் போடலும், நான் வந்து சீரகம் போட்டிக்கிறேன். இப்போ சீரகம் வந்து இந்த ஆயிலில் கொஞ்சமாக ஃப்ரை ஆகட்டும். இது கொஞ்சமாக ஃப்ரை ஆகினத்தோட கொஞ்சம் அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதில் நாம் வெங்காயம் சேர்த்துக்கொள்ளுவோம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, ஸோ நான் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் பெருசி ஒன்று எடுத்து அதை சின்ன சின்ன வாக்கில் கட் பண்ணிக்கொள்ளுங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 10-15 வெங்காயம் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை நல்லா வசக்கிட்டு இதில் பச்சை மணம், இந்த வெங்காயத்தோட பச்சை மணம் நமக்கு போகணும். இது நல்லா வதங்கணும். அப்போ தான் முட்டைக்கறி வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்க்குறதுக்கு என்னத்துக்குன்னா இந்த வெங்காயம் வந்து குயிக்காக வதங்கிடும், அதுக்காக வேண்டி தான் நம்ம சேர்த்துக்கொள்கிறது. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கிட்டுது. எண்ணெய் வேறையா வெங்காயம் வேறையா உங்களுக்கு வந்திக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுவோம். கருவேப்பிலையை சேர்த்து அதையும் நல்லா கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. ஆயிலில் இதுவும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நாம் இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து இதை நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் இதை வறுத்து கொள்ளுங்க. நான் இதுக்கு முன்னக்குள்ள வீடியோவிலே நான் சொல்லிக்கிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடிக்கும்போது கொஞ்சமாக சீரகம் போட்டு அடிங்க. இது ரொம்பவே நல்ல நல்ல ஒரு ஃப்ளேவர் ஆயிக்கும். இப்போது பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு.
இப்போ இதில் நாம் அடித்து வச்சுக்கிற தக்காளி அண்ட் கொச்சிக்காய் காஞ்ச மிளகா அதை சேர்த்துக்கொள்ளுவோம். இதில் வந்து இந்த கப்பில் தண்ணி ஊற்றி இதை வச்சுக்கொள்ளுங்க. லாஸ்ட்டில் நாங்கள் தண்ணி ஊற்றுறதுக்கு தேவைப்படும். இப்போ இதை நல்லா எண்ணெயில் வதக்கி கொள்ளுங்க. இப்போ அடுப்பு வந்து ஹையில் இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த தக்காளியோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி கொள்ளணும். இப்போ பாருங்கள், தக்காளியோட பச்சை மணம் பெய்த்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இதில் நாம் கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்து கொள்ளுவோம். நான் இது சின்ன கரண்டியால் 3 கரண்டி அளவுக்கு சேர்த்திக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்களாக்கும் போதும். இப்போ இதையும் நல்லா நாம் மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். நான் இதுக்கு முன்னக்கையும் முட்டை சொதி எப்படி செய்கிறதுன்ட்டு நான் ஒரு வீடியோ போட்டிக்கிறேன். நான் அதையும் நான் வந்து உங்களுக்கு லிங்க் கீழே போடுறேன், அதை பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இது நல்லாவே வதங்கிட்டுது பாருங்கள், நல்லா வத்தி வந்துட்டுது. இப்போ இதில் நாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு காஞ்ச மிளகாய் போட்டு நாம் மிக்சியில் அடிச்செடுத்து வச்சு தான் அதையும் போட்டிக்கிறோம். அந்த காரம் உங்களுக்கு போதாட்டி கொஞ்சமாக மிளகாய்த்தூளும் சேர்த்து கொள்ளலாம். இப்போ நாம் கழுவி வச்சுக்கிற அந்த தக்காளி பேஸ்ட் அந்த இதை ஊற்றி கொள்ளுங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் ஊற்றி கொள்ளுங்க. இப்போ இதையும் நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக கொதிக்கட்டும். அடுப்பு நல்லா கொதி வந்ததும் இனி அடுத்தது நாம் வந்து முட்டை அதை ஊற்றுறது தான் இருக்குது. இப்போ இதுவும் ரொம்பவே நல்லா ரெடி ஆகிட்டுது பாருங்கள். இப்போ நான் 5 முட்டை எடுத்து வச்சுக்கிறேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு இதை ரொம்பவே நல்லா மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. கொஞ்சமாக இதை கலந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக கிரேவியோட வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நாம் ரொம்பவே உடைச்சமாக்கும் இது கொஞ்சம் கொழஞ்சாப்பில் போயிடும். இப்போ இதை நாம் மூடி போட்டு மூடி வச்சு கொள்ளுவோம். அடுப்பை வந்து கம்மி பண்ணி வச்சு மூடிக்கொள்ளுங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 மினிட்ஸில் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது மேலே ரொம்பவே முட்டை அவிஞ்சிட்டுது. இப்போ நாம் இதை திருப்பி போட்டுக்கொள்ளுவோம். என்னத்துக்குன்னா மேலே வந்து மசாலா உப்பெல்லாம் பிடிச்சிக்காது, அடியில் பிடிச்சிக்கும். இப்போ இதை நாம் திருப்பி போட்டு இன்னொரு 2 மினிட்ஸ் அப்படி நம்ம அடுப்பில் வச்சமாக்கும். கீழேயும் நல்ல முட்டை மசாலாவெல்லாம் நல்லா பிடிபற்றும். இதில் பாருங்கள், இந்த மாதிரி இதை ரொம்பவே உடைச்சிடாமல் இப்படியே திருப்பி கொள்ளுங்க. இப்போ நாம் ஒரு 2 மினிட்ஸ் அப்படி மூடி வச்சு கொள்ளுவோம்.
இப்போ பாருங்கள், 2 மினிட்ஸ் கழித்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்மட உடச்சி ஊற்றிய முட்டைக்கறி சூப்பராக ரெடி ஆகிட்டுது. இதை நீங்களும் கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை இன்னொரு ரெசிபி வீடியோட வந்து மீட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Bye friends, have a nice day.